Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தயார். நாட்டின் பல பகுதிகளில் நாளையும் மழை. மலையக தொடருந்து சேவைகள் பாதிப்பு. மட்டக்களப்பு காட்டுப்பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட சிசு. விவசாயிகளின் உரமானிய பணத்தில் பெரும் மோசடி, பெண் ஊழியர் கைது. அஸ்வெசும உதவித்தொகை தொடர்பில் விசேட அறிவிப்பு. கலவரத்தில் முடிந்த இசை நிகழ்ச்சி. ஏப்ரலில் இலங்கை வரும் இந்திய பிரதமர், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மோதி மூதாட்டி உயிரிழப்பு. தொடர்புடைய விரிவான செய்திகள். அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகளின் சங்கம் மற்றும் ஒருங்கிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியை பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றனர். நாளை மாலை நான்கு மணி முதல் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தயாராகி வருகின்றது. தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஒன்றியம் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் நாளை பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் காலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டியிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட்ட சரக்கு தொடருந்து ஒன்று நானுஓயா தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டதில் மலையகத்திற்கான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த தொடருந்து இன்று அதிகாலை கண்டியிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நானுஓயா தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் காலை பத்து மணியளவில் தடம் புரண்டுள்ளது. இதனால் தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த தொடருந்தில் பதுளை நோக்கி பயணித்த வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பயணிகளும் சிரமங்களுக்குள்ளாகியுள்ளனர். அதனை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை தொடருந்து திருத்த குழுவினர் மேற்கொண்டு வருவதாகவும் நானுஓயா தொடருந்து நிலையத்தின் கட்டுப்பாட்டு நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள மொரக்கொட்டாஞ்சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் சிசு ஒன்றை சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலையில் இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஆண் சிசு ஒன்றை பெற்றெடுத்த பெண்ணொருவர் அந்த குழந்தையினை உரைப்பையில் கட்டி அதனை மொரக்கொட்டாஞ்சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை ஒன்பது மணியளவில் சடலம் ஒன்று இருப்பதை கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவினை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் குழந்தை இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுராதபுர அலுவலக பெண் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போக்கு காலப்பகுதிகளில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரமானிய பணத்தில் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாவை சந்தேக நபர் மோசடி செய்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அஸ்வெசும திட்டம் மூலம் ஏழ்மையான குடும்பங்களில் இதுவரை உதவித்தொகை பெற்று வந்த முதியவர்களுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதி மூவாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வங்கிக் கணக்குகளில் பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தபால் நிலையங்கள் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் குறித்த பணத்தை பெற முடியும் என்று தேசிய முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நலன்புரி நன்மைகள் சபை இலங்கை வங்கிகளுக்கு இடையேயான கொடுப்பனவு முறை தொடர்பான அமைப்பின் மூலம் நலன்புரி குடும்பங்களில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களின் கணக்குகளில் நேரடியாக உதவித்தொகைகளை வரவு வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது எனவும் கூறப்பட்டுள்ளது.
கிகுரங்குடி திவுலன் கடவள பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பாக மெதிரிகரிய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நேற்றிரவு திவுலகடவள கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் போது இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அறிவித்திருந்த இரண்டு பாடகர்கள் கலந்து கொள்ள தவறியதால் இசை நிகழ்ச்சியில் கலவரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இசை நிகழ்ச்சி பிரபல பாடகர்கள் குழு பங்கேற்புடன் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு ஆயிரம் ரூபாய் மற்றும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பில் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நேற்றிரவு இசை நிகழ்ச்சி தொடங்கியதாகவும் அதன்படி அறிவிப்பாளர் பங்கேற்க திட்டமிடப்பட்ட இரண்டு பாடகர்கள் இன்னும் வரவில்லை என அறிவித்துள்ளார். அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இசை நிகழ்ச்சி முடிவடைவதாக அறிவித்த பிறகு கூட்டத்தில் கலவரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது இசை நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட நாற்காலிகள் உட்பட சொத்துக்களும் இசைக்குழுவின் இசைக்கருவிகளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் பாதுகாப்புக்காக சுமார் நாற்பத்தைந்து போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணையில் இசை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வழங்குவதாக கூறிய தொகையை செலுத்தாததால் சம்பந்தப்பட்ட இரண்டு பாடகர்களும் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் எதிர்கரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரமளவில் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார் என வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குறித்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கதிர்காமத்தில் இருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சொந்தமான பஸ் ஒன்று வீதியில் பயணித்த மூதாட்டி ஒருவர் மீது மோதியதில் மூதாட்டி உயிரிழந்துள்ளார். நீர்கொழும்பு பெரியமுல்லை பிரதேசத்தில் நேற்று மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மூதாட்டி நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் நீர்கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதை உடைய மூதாட்டி ஒருவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தை அடுத்து ஐம்பது வயதுடைய பஸ் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.